ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பில் இன்றைய தினம் இங்கே இருக்கக்கூடிய ஈஷா யோகா மையத்தின் மீது கடந்த 10 ஆண்டுகளாக பல்வேறு குற்றச்சாட்டுகளை அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம், தமிழ்நாட்டிலே இயங்குகிற பெண்கள் அமைப்புகள், முற்போக்கு ஜனநாயக இயக்கங்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைத்துக் கொண்டிருக்கிறது. உண்மையான குற்றச்சாட்டுகளாகவும் அது இருக்கிறது. குறிப்பாக பெண்கள், குழந்தைகள் மீதான வன்முறை என்பது ஈஷா யோகா மையத்திற்குள் தொடர்ச்சியாக நடந்து வருகிறது. யோகா மையத்திற்குள் செல்கிற பெண்கள் மாயமாகிறார்கள். ஒரு சில பெண்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஈஷா யோகா மையத்தில் சார்பில் நடத்தப்படுகிற மருத்துவ முகாம்களில் காலாவதியான மருந்துகள் என்பது மக்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அதே போல அங்கே இருக்கக்கூடிய தகன மேடை என்பது அரசின் அனுமதியின்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. ஈஷா யோகா மையத்தின் சார்பில் நடத்தப்பட்ட அரசு பள்ளியில் நடத்தப்பட்ட மருத்துவ முகாமில் ஒரு சிறுமி, ஒரு குழந்தை பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு ஈஷா யோகா மையத்தினுடைய மருத்துவர் மீது போக்சோ வழக்கு என்பது போடப்பட்டிருக்கிறது. 144 ஏக்கர் நிலம், பழங்குடி மக்களுடைய நிலம் என்பது அங்கே இருக்கக்கூடிய ஈஷா யோகா மையத்தால் அபகரிக்கப்பட்டிருக்கிறது. இது போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுக்களை ஜனநாயக மாதர் சங்கம் வைத்திருக்கிறது. இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் இந்த ஈஷா யோகா மையத்தின் மீது இருக்கக்கூடிய வழக்குகளை தமிழ்நாடு அரசாங்கம் விசாரிப்பதற்கு, தமிழ்நாடு காவல்துறை விசாரிப்பதற்கு தடை இல்லை என்று சொன்ன பிறகும் கூட தமிழக அரசாங்கம் இதுவரை ஈஷா யோகா மையத்தின் மீது, ஜக்கி வாசுதேவ் மீது எந்த நடவடிக்கையையும் எடுக்காதது நியாயமானது அல்ல. உடனடியாக தமிழக அரசும் காவல்துறையும் தலையீடு செய்ய வேண்டும், நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு இந்த பெருந்திரள் ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்துகிற போது காவல்துறைக்கு அவ்வளவு பெரிய பயம் என்னன்னு தெரியல. ஈசா யோகா மையத்தை கண்டாவே தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் பயப்படுது. நியாயமா கேட்டு நடத்தக்கூடிய போராட்டத்திற்கு அனுமதி வழங்குவதற்கு காலதாமதம் செய்வது, அதே போல இந்த இடத்துலதான் ஆர்ப்பாட்டம் செய்யணும் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஏற்புடையது கிடையாது. ஜனநாயக உரிமைகளை மறுப்பதை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். அதே போல இந்த போராட்டம் அறிவித்த உடனே இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் அர்ஜுன் சம்பத் உடனடியாக நாங்க ஒரு போராட்டத்தை நடத்துவோம் சொல்றாரு. மரியாதைக்குரிய அர்ஜுன் சம்பத்தை பார்த்து நாங்க கேட்கிறோம், எதற்காக நீங்கள் போராட்டம் நடத்துறீங்க? நாங்க சொல்லி இருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் இல்லை என்று உங்களால் எங்காவது நிரூபிக்க முடியுமா? முடியாது. பழங்குடி மக்களுடைய நிலங்களை அபகரிக்கவில்லை என்பதை உங்களால் சொல்ல முடியுமா? முடியாது. 2 மாதத்திற்கு முன்பாக ஈசா யோகா மையம் சார்பாக நடத்திய அரசு பள்ளியிலே நடத்திய மருத்துவ முகாம்ல வந்திருந்த குழந்தை பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த ஆசிரியர், அந்த மருத்துவர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரே, உங்களால மறுக்க முடியுமா? மறுக்க முடியாது. எத்தனை இளம் பெண்கள் அங்க உள்ள ஈசா யோகா மையத்திற்குள் சென்ற பெண்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். மறுக்க முடியுமா? மறுக்க முடியாது. நீங்க கட்சி வச்சு நடத்துறீங்க, ஈசா யோகா மையத்துல நடக்கக்கூடிய மேன்மைகள் எல்லாம் பேசுறீங்க, பேசுங்க, அதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் பாதிக்கப்பட்ட பெண்களின் பக்கம் நிற்காமல் ஒரு கார்ப்பரேட் சாமியாருக்கு ஆதரவாக நிற்பதை தமிழக மக்கள் ஏற்க மாட்டார்கள். குறிப்பாக கோவை மக்கள், கோவை பெண்கள் ஏற்க மாட்டார்கள். இன்றைக்கு நூற்றுக்கணக்கான பெண்கள் இந்த இடத்திலே நின்று இந்த யோகா மையத்திற்கு எதிராக தீரத்தோடு வந்திருக்கிறோம் என்று சொன்னால் எத்தனை மிரட்டல்கள். நேற்றிலிருந்து ஒரு பக்கம் வந்து காவல்துறை ஒரு பக்கம் அனுமதி மறுக்குது. நேற்றிலிருந்து நீங்க சொல்லக்கூடிய பெரிய எங்களுடைய போராட்டத்தை எதிர்த்து சமூக விரோதிகள் வந்துருவாங்க, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும். ஜனநாயக மாதர் சங்கம் நடத்தின போராட்டத்துல தமிழ்நாட்டுல 50 வருஷம் சங்கம் நடத்தின வரலாறு இருக்குங்க எங்களுக்கு. தமிழ்நாட்டுல ஜனநாயக மாதர் சங்கம் தலையிடாத பிரச்சனைகள் என்ன? ஏதாவது ஒரு பிரச்சனை தமிழ்நாட்டின் மூலை முடுக்குகள்ல எந்த பெண்கள் பாதிக்கப்பட்டாலும், குழந்தைகள் பாதிக்கப்பட்டாலும் இந்த இந்த வெண்கொடியை ஏந்தி உயர்த்தி பிடித்து தெருவிலே நின்று போராடுகிற அமைப்பு அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம். எங்கேயாவது ஒரு இடத்துல ஜனநாயக மாதர் சங்கத்துடைய போராட்டத்துல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எங்காவது வந்திருக்குதா? இல்லையே. சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை காட்டி நீங்கள் அனுமதி மறுப்பது என்பது தவறு. அநேகமாக தமிழ்நாடு காவல்துறை ஈசா யோகா மையத்தினுடைய இந்த நடவடிக்கைகளுக்கு துணை போகிறதாக ஜனநாயக மாதர் சங்கம் பார்க்கிறது. ஆகவே தமிழ்நாடு அரசும் தமிழக காவல்துறையும் இந்த போராட்டத்திற்கு பிறகு நீங்க ஈசா யோகா மையத்தின் மீது சொல்லி இருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுகளை விசாரிக்க வேண்டும். அப்படி நீங்கள் மீண்டும் காலதாமதம் செய்தால் இதை காட்டிலும் மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை நீங்க எத்தனை போலீஸ கொண்டு வந்து நீங்க இங்க குவிச்சாலும் அதையெல்லாம் தாண்டி ஈசா யோகா மையத்திற்கு முன்பே எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம். அத்தகைய வலிமை எங்களுக்கு இருக்கிறது.